வணக்கம் மக்களே, welcome back to our channel INFO366. இப்ப இந்தியா முழுக்க நாய்க்கடி அப்படின்றது வந்து மிகப்பெரிய பிரச்சனையா மாறிக்கிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நாயா நானா அப்படின்ற அளவுக்குலாம் வந்து இந்த ஒரு பெரிய பிரச்சனையா மாறி நிறைய ஆர்குமெண்ட்ஸ், டிபேட்ஸ், நாய் பாதுகாப்பா இருக்கணுமா இல்ல மக்கள் நம்ம பாதுகாப்பா இருக்கணுமா அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இது எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா மத்திய சுகாதாரத்துறை வந்து ஒரு வழிகாட்டுதல் கொடுத்திருக்காங்க. அதாவது நீங்க நாய்க்கடியால பாதிக்கப்படுறீங்கன்னா என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணும், இப்ப நீங்க வீட்டுல வளர்க்கக்கூடிய நாய்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணா நாய்க்கடிகள்ல இருந்து அதுல இருந்து வரக்கூடிய ரேபிஸ் நோயில வந்து நீங்க எந்த அளவுக்கு வந்து சேஃபா இருக்கலாம் அப்படின்றதுக்கான வழிகாட்டுகளை வந்து கொடுத்திருக்காங்க. அது என்னென்ன அப்படின்றது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பத்தி நீங்க இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அது என்னவா இருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்ப இந்த வீடியோக்குள்ள போலாம். இது INFO366. India முழுக்க வந்து இந்த நாய்க்கடியோட பிரச்சனை அப்படின்றது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்றது தான் உண்மை. ஒரு கட்டத்துல வந்து நாயா நானா அப்படின்னு பயங்கரமான ஒரு டிபேட்டே வந்து சோசியல் மீடியா மட்டும் இல்லாம நேர்லயுமே பயங்கரமான ஒரு விஷயங்கள்லாம் நடந்துகிட்டே இருந்தது. ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நாய் சேஃபா இருக்கணுமா இல்ல நாங்க சேஃபா இருக்கணுமா அப்படின்ற அளவுக்கு வந்து அந்த கேள்விகள் வந்து இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இப்ப ரேபிஸால ஒரு நபர் வந்து உயிரிழந்திருக்காரு, ரேபிஸால பாதிக்கப்பட்டு இப்ப ரீசெண்டா ஒருத்தர் வந்து உயிரிழந்திருக்காரு அப்படின்ற நியூஸுமே பார்க்க முடியுது. சோ இப்படி இருக்க காலகட்டத்துல, இப்படி இருக்க சூழ்நிலையில நம்ம தேசிய சுகாதாரத்துறை வந்து சில வழிகாட்டுதலை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது நாய்க்கடியில இருந்து நம்ம எப்படி பாதுகாப்பா இருக்கிறது, நாய் கடிச்சிட்டா உடனே என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணும், ரேபிஸ் நோயால பாதிக்கப்பட்டவங்க என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற வழிகாட்டுதல்கள் தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல அவங்க சொல்லக்கூடிய முதல் விஷயம், இப்போ உங்களை சப்போஸ் ஒரு நாய் கடிக்குது அப்படின்ற சமயத்துல உடனடியா அந்த நாய் கடிச்ச இடத்துல நீங்க சோப் போட்டு ரன்னிங் வாட்டர்ல, அதாவது ஓடுற தண்ணியில வந்து பாத்தீங்கன்னா உங்க அந்த நாய் கடிச்ச இடத்த சுத்தமா வந்து கிளீன் பண்ணணும், வாஷ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் இதை ஒரு விஷயத்த எங்க வந்து எப்ப வந்து நாய் கடிச்சாலும் இதை தான் ஃபர்ஸ்ட் பண்ணணும் அப்படின்றத வந்து வலியுறுத்தி இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து ஆல்கஹால், அப்புறம் வந்து ஆல்கஹால் இருக்கக்கூடிய ஜெம் கிளென்சர்லாம் இருக்குல்ல, இப்ப லைக் சானிடைசர்ஸ் மாதிரிலாம் சில விஷயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணி அந்த நாய் கடிச்ச இடத்த நீங்க வந்து கம்ப்ளீட்டா கிளீன் பண்ணணும். முதல் விஷயம் நாய் கடிச்சிருச்சுன்னா இதை நீங்க பண்ணணும் அப்படின்றத அந்த வழிகாட்டு நெறிமுறைகளை வந்து சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி வந்து உங்க வீட்டுல வளர்க்கக்கூடிய நாய்களுக்கு ரெகுலரா அதுங்களுக்கு போடக்கூடிய இன்ஜெக்ஷன்ஸ், வேக்சின்ஸ் எல்லாம் வந்து ப்ராப்பரா வந்து என்னென்ன தவணையில இருக்கு அப்படின்றத மென்ஷன் பண்ணி ப்ராப்பரா அதை வந்து ஷெட்யூல் பண்ணி அதுக்கான இன்ஜெக்ஷன்ஸ், வேக்சின்ஸ்லாம் வந்து போடணும். இதே மாதிரி ரேபிஸால பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அவங்களுமே அவங்களுக்கு போடக்கூடிய அந்த இன்ஜெக்ஷன்ஸை வந்து எந்தெந்த தவணையில வருது அப்படின்றத பார்த்து ஸ்கிப் பண்ணாம எல்லா இன்ஜெக்ஷன்ஸுமே வந்து போட்டுக்கணும். அப்படி போட்டுக்கிட்டாங்க அப்படின்னா ரேபிஸ் நோயால அவங்க பாதிக்கப்படக்கூடிய அளவு அப்படின்றது ரொம்பவே கம்மியாகும். ஸோ இதெல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி மூட நம்பிக்கைகளை வந்து நம்பாதீங்க. ஏன்னா சில பேர் நாய் கடிச்ச உடனே என்ன பண்ணுவாங்க, மிளகா அங்க போடுறது, கடுகெண்ணெய் யூஸ் பண்றது, இந்த மாதிரி அந்த நாய் கடிச்ச இடத்துல இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து வீட்லயே நாங்க வைத்தியம் பாக்குறேன் அப்படின்னு அலட்சியமா வந்து சில விஷயங்களை பண்ணுவாங்க. அந்த மாதிரி எதுவும் பண்ணாம மூட நம்பிக்கைகளை நம்பாம நாய் கடிச்சிருச்சுன்னா ஃபர்ஸ்ட் சோப் வாட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா கிளீன் பண்ணி ஹாஸ்பிட்டல்ல போய் அது என்ன அப்படின்றத செக் பண்ணணும் அப்படின்னுமே இந்த வழிகாட்டு நெறிமுறையில சொல்லியிருக்காங்க. நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில இருக்கவங்களுக்கு இந்த ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோவை ஷேர் பண்ணி நாய் கடிச்சா என்ன பண்ணணும், அதே மாதிரி ரேபிஸால பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும், உங்க வீட்டுல வளர்க்கக்கூடிய நாய்களுக்கு என்ன மாதிரி இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் போடணும் அப்படின்றத ஷேர் பண்ணுங்க.